ரொம்ப அருமையாக இருக்கும்ப்பா. நாங்கள் திருவள்ளூர். திருவள்ளூர் வந்து எந்த ஊர் சைடு இருக்குப்பா? ஏன்னா நிறைய பேர் திருவள்ளூர் திருவள்ளூர்னு சொல்லிட்டு எனக்கு ஃப்ரெண்ட்ஸஸ்லாம் வராங்க. ஆனால் எந்த ஊர் சைடு இருக்குன்னு தான் எனக்கு சரியாக தெரியல. உங்களை மாதிரி பிள்ளை இருக்கு அக்கா, இன்னும் தூங்கலை. சூப்பர் ஷகிலா, சூப்பர். அப்பா அந்த குழந்தைங்க வளர்றதுக்குள்ள அப்போ இப்போதான் யோசிக்க தோணுதில்ல நம்ம அப்பா அம்மாவை பற்றிலாம், அவங்களும் இப்படி தானே நம்மளை வளர்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அதிசயமாக என் பிள்ளை தூங்கியிருக்கான். பூச்சி மருந்து கொடுத்துருக்கேன்ப்பா. ஒரு வாரமாக ஒழுங்காக சாப்பிடலை. பெரிய பாப்பா கூட சேர்ந்துட்டு லாலிபப்பு சாக்லேட்டு எல்லாமே சாப்பிட்டுட்டு சுத்தமாக வந்து அவன் சாப்பாடே சாப்பிடல. பூச்சி மருந்து கொடுத்துருக்கேன். பால் வந்து சரி கொஞ்ச நேரம் பொறுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மடியிலே தட்டுன்னு தூங்கிட்டான். உங்கள் பாப்பா பேர் என்ன? அவங்க என்ன பேபி சொல்லுங்கப்பா. கேரளத்து சிஸ்டர் வாங்க வாங்க. தூங்கலையா நீங்கள் இன்னும்? நான் தான் முழிச்சிட்டு இருக்கேன். நான் தம்பிக்கு இப்போ வந்து பால் கொடுக்கணும் சிஸ்டர். ஆனால் பால் ஆற வச்சிருக்கேன் ஆற்றி, அதனால முழிச்சிட்டு இருக்கேன். எப்படியா இருந்தாலும் 12 மணி ஆகிடும். அவன் தூங்கியிருக்கான், எழுப்பி கொடுத்து திரும்ப தூங்க வைக்கணும். அதுக்காக முழிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் ஏன் சிஸ்டர் இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்கீங்க? காலையில் மாடு கண்ணெல்லாம் பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், கேரளத்து தமிழச்சின்னு வரவங்களும் நம்மளுடைய ஃப்ரெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் சேனல் வச்சுருக்காங்க. முடிஞ்ச அளவு போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க கேரளாவில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னைய போல தான் அவங்களுமே போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக பிடிக்கும். நிறைய ஓன் கான்செப்டில் ஒரு தனி பெண்ணாக ரெடி பண்ணி போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. சென்னை ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே எனக்கு கமெண்ட்ஸ் இல்லை, கண்ணே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி போன மாதிரி தெரியுது. சிச்சோ, கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு பார்க்குறேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கண் பார்வை பிரச்சனையாக இருக்குது. இவ்வளோ ப்ராப்ளத்தையும் வச்சுட்டு நெட்ஒர்க் இஷ்யூயும் வச்சுட்டு நான் லைவ் வந்து போட்டுட்ருக்கேன். கண்ணை மூடி திறந்தா கொஞ்சம் எழுத்து தெரியுது friends. Govindan Govindan Chennai, thank you thank you. Abdul Rasheed super bye baby. Abdul Rasheed பேர் சூப்பராக இருக்குப்பா. இப்போ நீங்கள் நோம்புல இருப்பீங்கல்ல, அப்போ நான் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லபடியாக நோம்பெல்லாம் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. அங்கே ஃபுட்டு எல்லாமே வந்து வீடியோ போடுவாங்க. ஸோ வாட்ஸ்அப்லேயுமே எனக்கு அனுப்புவாங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது அங்கே இருக்கவங்களுக்கு இங்கே சாப்பாடு பிடிக்கும், இங்கே இருக்கவங்களுக்கு அங்கே சாப்பாடு பிடிக்கும். அதுதான் போல லைஃப் நினச்சிட்டு எப்பயுமே நம்ம சாப்பிட்டு ஒரு வாட்டி சாப்பிட்டு ரசிச்சிட்டோம், புதுசாக எதையோ பார்க்குறேன்னா அதை சாப்பிட்ணுன்னு தான் தோணும் எல்லாருக்குமே. அந்த மாதிரி தான் நானுமே. அம்மா அக்கா கூட பேசிட்டு இருந்தாங்க சிஸ்டர். ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆமாம்ல, அம்மா அக்காலாம் இருந்தாலே நமக்கு தூக்கம் வராது. இப்போ நோன்பு வைக்க முடியல சிஸ்டர் பாப்பா வச்சுட்டு. ஆமாம் சிஸ்டர், பாப்பாலாம் இருந்தாங்கன்னா நோன்பு வைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் பாருங்கள், பாப்பா வந்து பெருசானதுக்கப்புறம் நோன்பு வைங்க. அப்படி வச்சிங்கன்னா ஓகே, அப்போ வந்து பாப்பாக்குமே கொஞ்சம் சொல்லி கொடுக்கலாம், நீங்களுமே பண்ணலாம். ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் மனசுக்குள்ளேயே வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. மனசுக்குள்ளேயே என்னவையோ எல்லாமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், சரியா? கண்ணாடி போடுங்க சிஸ்டர். ஆமாம் சிஸ்டர், எனக்கு அப்படியே சுத்தமாக கலங்கி போயிடுச்சு. அப்புறம் கண் அப்படியே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக மூடிட்டு பார்த்தா தான் எழுத்துலாம் தெரியுது சிஸ்டர். இதுக்குன்னு நான் பிளாக் மோடில் போட்டு தான் வந்து இந்த ஹை ப்ரொடக்ஷன் இருக்கும்ல, அதை ஆன் பண்ணி வச்சு தான் நான் லைவ் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கண் வந்து ரொம்ப மங்கலாக வந்து தெரியுது. அதனால் நம்ம வந்து இன்னொரு லைவில் வந்து மீட் பண்ணலாம். லைவ்க்கு வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஷகிலா குட் நைட் பா, உங்கள் குட்டி பேபிக்கும் குட் நைட். கலக்கு sister good night. Govindan good night. இவங்க 4 பேர் தான் இப்போ வந்து கான்டாக்டில் நீங்கள் மெசேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க போல். சுரேஷ், லைவுக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரஞ்சித், அதுக்கப்புறம் மஞ்சுநாதன், ஹாய்ப்பா, எல்லாருக்குமே குட் நைட். எல்லோரும் சாப்பிட்டு தூங்குங்க. தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் ப்ரேயர் பண்ணி தூங்குவோம்ல, அந்த மாதிரி இன்றைக்கி நைட்டு யாருமே சாப்பிடாம தூங்கக்கூடாது, எல்லாருமே சாப்பிட்டு தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம தூங்குவோம். யாருக்கும் சாப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடாது கடவுளே அப்படின்னு எல்லாருமே ப்ரேயர் பண்ணிட்டு தூங்குவோம். ஓகேவா? டாட்டா பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இன்னொரு லைவில் பார்க்க வர வரைக்கும் until then bye bye. MSLOVEPH சேனல்லேருந்து Suriyan SJ Nayan channel. Good night sister, bye bye பா, பாய் சுரேஷ், குட் நைட். எல்லாருமே லைவ்ல தான் இருக்கீங்க போல, இப்போ தான் குட் நைட் குட் நைட் வருது. ஓகே, எல்லாரும் போகும்போது மறக்காமல் லைக் போட்டு போங்க. லைக் எனக்கு 0வில் காமிக்குது. Bye, good night friends.